வணக்கம் மக்களே, நம்ம Cinema Voice Tamil சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம். இன்னைக்கு நாம பார்க்க போற படம் 2021 ரிலீஸ் ஆன the black phone படத்தை பத்தி தான் பார்க்க போறோம். அதாவது கொலராடோ அப்படின்ற நகரத்துல இருக்கிற ஸ்கூல் பசங்க சில பேர் காணாம போறாங்க. எப்படி காணாம போறாங்க, ஏன் காணாம போறாங்க அப்படின்றத அங்க உள்ள போலீஸ்க்கு ஒரு சின்ன தடயம் கூட கிடைக்கல. இதுக்கும் எந்த ஒரு கனெக்ஷனுமே இல்லாத அந்த பிளாக் போனுக்கும் என்ன சம்பந்தம் அப்படின்றத ரொம்பவே சஸ்பென்ஸாவும் த்ரில்லிங்காவும் காமிச்சிருப்பாங்க இந்த படத்துல. இந்த படத்தோட கதைக்குள்ள போறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கிற எல்லா நண்பர்களும் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நம்ம சேனல்ல அடுத்தடுத்து போடுற வீடியோஸ்லாம் உங்க நோட்டிபிகேஷனுக்கு வரணும் அப்படின்னா பக்கத்துல உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல்னு செட் பண்ணிக்கோங்க. வாங்க கதைக்குள்ள போலாம். ஃபர்ஸ்ட் சீன்லயே ரெண்டு டீம் பேஸ்பால் விளையாடிட்டு இருக்காங்க. அதுல இந்த பவுலிங் போடுறான் இல்லையா, அவன் தான் இந்த படத்துல ஒரு முக்கியமான கேரக்டர். அவன் பேரு ஃபின்னு. ஆப்போசிட் டீம்ல பேட்டிங் பண்றவன் பேரு ப்ரூஸ். அப்படி விளையாடிட்டு இருக்கும்போது நம்ம ஃபின் இருக்கான் இல்லையா, அவன் த்ரோ பண்ற பாலை அந்த ப்ரூஸ்னால அடிக்கவே முடியல. ரெண்டு பாலை விட்டுறான். மூணாவது பால் போடும்போது அவன் ஹோம் ரன் அடிச்சிடறான். அந்த ப்ரூஸோட டீமும் வின் ஆயிடுது. நம்ம ஃபின் இருக்கான் இல்லையா, அவன் தோத்து போன சோகத்துல நடந்து போயிட்டு இருக்கும்போது ப்ரூஸ் அங்கிருந்து வந்து நீ நல்லா பால் போட்ட, உன் பாலை அடிக்கிறது கஷ்டமா இருந்தது அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அங்கிருந்து போறான். அப்படியே கட் பண்ணா அந்த ப்ரூஸ் இருக்கான் இல்லையா, அவன் ரொம்பவே சந்தோஷமா அங்க உள்ள ரோட்ல சைக்கிள்ல போயிட்டு இருக்கும்போது அவனோட பக்கத்துல ஒரு பிளாக் கலர் கார் வருது. அப்படியே கட் பண்ணா நம்ம ஃபின்னோட வீட்டை காமிக்கிறாங்க. அது ஒரு மார்னிங் டைம். ஃபின்னு ஸ்பூனால சாப்பிட்டுக்கிட்டு இருக்கும் போது அந்த ஸ்பூனோட சவுண்டு பக்கத்துல உட்காந்துருக்க அவங்க அப்பாக்கு பிடிக்கல. உடனே அவங்க அப்பா என்ன சொல்றான்னா, சத்தம் போடாம உன்னால சாப்பிட முடியாதா அப்படின்ற மாதிரி அவனை திட்டுறான். அப்படி அவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்கும்போது அங்க ஃபின்னோட தங்கச்சி ஒருத்தி இருக்கா. அவ பிரெட் டோஸ்ட் போடும்போது ஒரு சத்தம் கேட்டுருது. அந்த சவுண்டை கேட்டும் அவங்க அப்பா திட்டுறான். மன்னிச்சிடுங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே அமைதியாயிடுறாங்க. எப்ப பார்த்தாலும் குடிச்சுக்கிட்டு ஒரு ஹேங் ஓவர்ல இருக்கிறான். அதாவது மொத்தத்துல ஒரு கோவக்கார அப்பான்னு சொல்லலாம். அப்படி அந்த ரெண்டு பசங்களும் என்ன பண்றாங்கன்னா பேக் எடுத்துக்கிட்டு ஸ்கூலுக்கு கிளம்புறாங்க. போற வழியில ஒரு விஷயத்தை கவனிக்கிறாங்க. அது என்னன்னா, ஒரு பையனோட போட்டோவை போட்டு காணாம போயிட்டான் அப்படின்ற மாதிரி போஸ்டர் அடிச்சு ஒட்டியிருக்காங்க. அந்த பையன் யாருன்னா ப்ரூஸ். அந்த பேஸ்பால் கேம்ல வின் பண்ணிட்டு சைக்கிள்ல போனான் இல்லையா, அதே ப்ரூஸ் தான். அவனை யாரோ கடத்திருக்காங்க. அந்த போஸ்டரை பார்த்துட்டு ப்ரூஸ கண்டுபிடிச்சிருவாங்களா அப்படின்ற மாதிரி ஃபின்னு கேக்குறான். அவனோட தங்கச்சி, எனக்கு தெரியல, ஏற்கனவே ஸ்கூலுக்கு லேட் ஆயிடுச்சு, வா கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து போகும்போது ஸ்கூல் பக்கத்துல ஒரு ரெண்டு பசங்க சண்டை போட்டுக்கிட்டு இருக்கானுங்க. எல்லா பசங்களும் ஜாலியா என்ஜாய் பண்ணி அந்த சண்டையை பார்த்துட்டு இருக்கானுங்க. அந்த சண்டை போடுற ரெண்டு பேர்ல ஒருத்தவனை பாத்தீங்கன்னா தடிய மாதிரி இருக்கான். இன்னொரு பையன் ரொம்பவே ஒல்லியா இருக்கான். ஆனா அவனுக்கு கான்பிடென்ட் அதிகமா இருக்கு. ப்ரொஃபஷனலா ஃபைட் போட்டு அந்த தடியனை ரத்தம் வர்ற மாதிரி அடிச்சே போட்டுறான். ஆனா ஃபின்னுக்கு சண்டைனா பயம் போல இருக்கு. அதனால அங்கிருந்து அவனோட தங்கச்சியை கூட்டிட்டு போயிடுறான். அப்படியே ஸ்கூல் போகுது. பிரேக் டயத்துல நம்ம ஃபின் இருக்கான் இல்லையா, அவனை பார்த்துட்டு ரெண்டு மூணு பசங்க அடிக்கிறதுக்கு வர்றானுங்க. அதாவது இவனுங்களுக்குள்ள முன்பகை போல இருக்கு. நம்ம ஃபின்னுக்கு தான் சண்டைன்னா பிடிக்காது. அதனால வேகமா ஓடி பாத்ரூம்குள்ள போய் ஒளிஞ்சுக்கிறான். அங்கேயும் அந்த 3 பசங்க தேடி வந்துடுறானுங்க. நீ பாத்ரூம்குள்ளதான் ஒளிஞ்சிட்டு இருக்கன்னு தெரியும், ஒழுங்கா மரியாதையா வெளியில வந்துரு, உனக்கு விழுகிற அடியாவது கம்மியா விழுகும் அப்படின்ற மாதிரி சொல்லி கூப்பிடுறானுங்க. அவனும் பயந்துகிட்டே வெளியில வர்றான். அந்த டயத்துல அந்த பாத்ரூம்குள்ள யார் வர்றான்னா, ஸ்கூலுக்கு வெளியில ஒரு தடியனை போட்டு அடிச்சான் இல்லையா ஒரு பையன், அவன் அங்க வர்றான். அவன் கையில பாத்தீங்கன்னா ரத்தக்கரையா இருக்கு. அதை தண்ணியை வச்சு கழுவிட்டு இருக்கான். அவன் பேரு ராபின். அந்த ராபின் வந்தோடனே நம்ம ஃபின்ன அடிக்க வந்தானுங்க இல்லையா, அவனுங்க எல்லாம் பயந்து போய் நிக்கிறானுங்க. அப்ப அந்த ராபின் என்ன சொல்றான்னா, ஒழுங்கா மரியாதையா ஃபின்னை விட்டுட்டு ஓடி போயிருங்க, இல்லைன்னா நான் உங்களை அடிச்சிருவேன் அப்படின்ற மாதிரி சொல்லி அவனுங்களை பயமுறுத்தி அங்க இருந்து துரத்தி விட்டுறான். நம்ம ஃபின்னும் ராபினுக்கு thanks சொல்றான். ராபின் என்ன சொல்றான்னா, உனக்கு எந்த பிரச்சனையா இருந்தாலும் என்கிட்ட சொல்லு, நான் பாத்துக்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்லி அவனுக்கு தைரியம் கொடுக்குறான். அப்படியே அடுத்த சீன்ல நம்ம ஃபின்னோட தங்கச்சியை காமிக்கிறாங்க. அவ ஸ்கூல்ல கிளாஸ் அட்டன் பண்ணிட்டு இருக்கும்போது பிரின்சிபால் கூப்பிடுறாங்கன்னு சொல்லி அவளை கூப்பிடுறாங்க. போய் பார்த்தா அங்க 2 போலீஸ்காரனுங்க உட்காந்துருக்கானுங்க. அவனுங்க என்ன கேக்குறானுங்கன்னா, இந்த காணாம போனான் இல்லையா ப்ரூஸ், அவனோட தங்கச்சி உன்னோட ஃப்ரெண்டா அப்படின்ற மாதிரி கேக்குறானுங்க. ஆமா அப்படின்ற மாதிரி அவளும் சொல்றா. அப்ப அந்த போலீஸ் என்ன சொல்றாங்கன்னா, ப்ரூஸ பத்தி ஏதோ கனவெல்லாம் கண்டேன்னு சொல்லி உன் ஃப்ரெண்டுகிட்ட ஏதோ சொல்லிருக்க, அதை பத்தி டீட்டெயிலா எங்கள்கிட்ட சொல்ல முடியுமா அப்படின்ற மாதிரி கேக்குறானுங்க. அவ என்ன சொல்றான்னா, அவனை யாரோ கடத்தின மாதிரியும் அந்த கடத்தினவன் ஒரு வேன்ல பிளாக் கலர் பலூன்லாம் வச்சுட்டு இருந்த மாதிரியும் எனக்கு ஒரு கனவு வந்துச்சு, அதைத்தான் அவள்கிட்ட சொன்னேன். இது ஒரு சாதாரண கனவு தானே, இதுல விசாரிக்கிறதுக்கு என்ன இருக்கு அப்படின்ற மாதிரி அவ கேக்குறா. அப்போ அந்த போலீஸ்காரனுங்க என்ன சொல்றானுங்கன்னா, ப்ரூஸ் காணாம போன இடத்துல 2 பலூனை பார்த்தோம், அதுவும் பிளாக் கலர் பலூன் அப்படின்ற மாதிரி சொல்றானுங்க. உடனே அவ என்ன சொல்றான்னா, நீங்க கேக்குறத பார்த்தா நான் தான் கடத்தின மாதிரி பேசுறீங்க, இதெல்லாம் நல்லதுக்கு இல்ல அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ்காரனுங்களை கண்டபடி பேசுறா. மறுபடியும் அந்த போலீஸ்காரனுங்க உனக்கு எப்படி தெரிஞ்சிச்சு அப்படின்ற மாதிரி கேக்குறானுங்க. அதுக்கு அவ என்ன சொல்றான்னா, சில நேரங்கள்ல எனக்கு கனவுல நடக்கிறது நிஜத்திலையும் நடக்கும் அப்படின்ற மாதிரி சொல்றா. அப்படியே கட் பண்ணா அந்த ஃபின்னும் ஃபின்னோட தங்கச்சியும் நடந்து வந்துட்டு இருக்காங்க. அப்ப அவனோட தங்கச்சி என்ன சொல்றான்னா, ஒவ்வொரு வாரமும் வெள்ளிக்கிழமை என்னோட ஃப்ரெண்டோட வீட்டுல தானே தங்குவேன், சோ இன்னைக்கு வெள்ளிக்கிழமை, அதனால நான் என்னோட ஃப்ரெண்டோட வீட்டுல இன்னைக்கு நைட்டு தங்க போறேன், அப்பாட்ட சொல்லிடு அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அங்க இருந்து போறா. வீட்டுக்கு போய் பார்த்தா ஃபின்னோட அப்பா ஃபுல்லா குடிச்சிட்டு மட்டையாகி கிடப்பான். அப்படியே ஃபின் என்ன பண்றான்னா, அங்க உள்ள திங்ஸ் எல்லாம் ப்ராப்பரா எடுத்து வச்சுட்டு டிவியை போட்டுட்டு படம் பார்க்க ஆரம்பிக்கிறான். அப்படியே பார்த்துட்டு இருந்தவன் தூங்கிடுறான். காலையில முழிக்கும் போது யாரோ அழுகுற மாதிரியே இருக்கு. வீடே ரொம்பவே சத்தமா இருக்கு. எந்திரிச்சு போய் பார்த்தா அவனோட தங்கச்சியை போட்டு அவங்க அப்பா பெல்ட்டால அடிச்சுக்கிட்டு இருப்பான். என்ன காரணம் அப்படின்னா, ஃபின்னோட தங்கச்சி முத நாள் அந்த போலீஸ் கிட்ட அவளோட கனவை பத்தி சொன்னான் இல்லையா, அதனால அந்த போலீஸ்காரனுங்க அவங்க அப்பா வேலை பார்க்குற இடத்துல போய் விசாரிக்கிறேன்னு சொல்லிட்டு அவன்கிட்ட நிறைய கொஸ்டின் எல்லாம் கேட்டிருக்கானுங்க. அது பிடிக்காம அவளை போட்டு அடிச்சிட்டு இருக்கான். ஏன் இந்த மாதிரி உனக்கு வர்ற கனவெல்லாம் போலீஸ் வரைக்கும் சொல்லிக்கிட்டு இருக்க, நீ அமைதியா இருக்கவே மாட்டியா அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு பெல்ட்டை வச்சு வெளு வெளுன்னு வெளுக்கிறான். பாக்குற நமக்கு அவளை பார்த்தா பாவமா இருக்கும். அவ அவளோட அண்ணன் பக்கத்துல போய் உட்காந்துட்டு அழுதுகிட்டே இருக்கா. அப்படியே கட் பண்ணா அந்த சூப்பரா ஃபைட்லாம் போட்டான் இல்லையா ராபின், அவனை காமிக்கிறாங்க. அவன் எங்கேயோ நடந்து போயிட்டு இருக்கான். அப்படி அவன் போயிட்டு இருக்கும்போது அவனுக்கு முன்னாடி அந்த பிளாக் கலர் வேன் நிக்குது. அந்த வேனுக்குள்ள இருந்து யாரோ ஒருத்தவன் இறங்குறான். அப்படியே கட் பண்றாங்க. அடுத்த சீன்ல ஃபின்னோட வீட்டுக்கு ஒரு கால் வருது. அந்த போன் அட்டன் பண்ற அவனோட அப்பா ரொம்பவே ஷாக் ஆகுறாரு. அதுக்கப்புறம் ஃபின்னு கிட்ட அவங்க அப்பா என்ன சொல்றாருன்னா, உன்னோட ஸ்கூல்ல ராபின் அப்படின்ற ஒரு பையனை உனக்கு தெரியுமா அப்படின்ற மாதிரி கேக்குறாரு. தெரியும், அவன் என்னோட ஃப்ரெண்டு தான் அப்படின்ற மாதிரி அவன் சொல்றான். அந்த ராபின் காணாம போன விஷயத்த அவங்க அப்பா அவன்கிட்ட சொல்லும் போது ரொம்பவே சோகமாயிடுறான். அவனோட தங்கச்சி கிட்ட என்ன சொல்றான்னா, இன்னைக்கு நைட்டு நீ தூங்கும் போது ராபினை பத்தின ஏதாவது கனவு வந்துச்சுன்னா என்கிட்ட சொல்லு அப்படின்ற மாதிரி அவன் சொல்றான். அதுக்கு அவன் என்ன சொல்றான்னா, எல்லா நேரமும் கனவு வரும்னு எதிர்பார்க்க முடியாது, நான் வேணாலும் ட்ரை பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு அவளோட ரூம்குள்ள போயிட்டு கடவுள்கிட்ட வேண்டிக்கிறா. அந்த டயத்துல அவளோட அப்பா அந்த ரூம் பக்கத்துல வரும்போது பயந்து போய் வேகமா போய் படுத்துடுறா. அப்படி அந்த சைடு பாத்தீங்கன்னா ஊரே அந்த ராபினை தேடிக்கிட்டு இருக்கு. அடுத்த நாள் காலையில ஃபின்னோட வீட்டுல காலிங் பெல் அடிக்குது. யாருன்னு போய் பார்த்தா முன்னாடியே அந்த கனவை பத்தி போலீஸ் எல்லாம் வந்து விசாரிச்சது இல்லையா, அதே போலீஸ்காரனுங்க தான் ஃபின்னோட தங்கச்சியை தேடி வந்திருக்கானுங்க. அவள்கிட்ட விசாரிக்கிறானுங்க. ஆனா அவ எனக்கு எந்த கனவுமே வரல அப்படின்ற மாதிரி சொல்லிடுறா. அங்க கட் பண்ணா ராபினோட போட்டோவை போட்டு காணவில்லைன்னு சொல்லி ஒரு போஸ்டர் ஒட்டியிருக்கானுங்க. அப்படி அதுக்கு பக்கத்திலேயே நம்ம ஃபின்னை போட்டு ஒரு 3 பேர் அடிச்சுக்கிட்டு இருக்கானுங்க. அன்னைக்கு அந்த பாத்ரூம்ல ஃபின்னோட சண்டை போடுறதுக்காக வந்தானுங்க இல்லையா, அந்த 3 பேர் தான் இப்ப போட்டு அடிச்சுக்கிட்டு இருக்கானுங்க. ராபின் இல்லாததுனால அவனை போட்டு அடி அடின்னு அடிக்கிறானுங்க. அப்படியே அந்த மூஞ்சில காயங்களோட ஸ்கூலுக்கு போறான். ஃபின்னுக்கு எப்பவுமே ராக்கெட் மேல ஒரு இன்ட்ரெஸ்ட் இருக்கு. அதனால கையில ஒரு ராக்கெட் மாதிரி ஒரு பேனாவை வச்சிருப்பான். அன்னைக்கு அந்த ஸ்கூல் அப்படியே முடியுது. ஃபின்னும் அவனோட தங்கச்சியும் நடந்து வந்துட்டு இருக்கும் போது இன்னைக்கு வெள்ளிக்கிழமை, அதனால என்னோட ஃப்ரெண்டு வீட்டுல போய் தங்க போறேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு ஃபின்னோட தங்கச்சி அங்க இருந்து போயிடுறா. அப்போ ஃபின்னு மட்டும் தனியா நடந்து வந்துட்டு இருக்கான். அப்படி அவன் நடந்து வந்துட்டு இருக்கும் போது அவனுக்கு முன்னாடி ஒரு பிளாக் கலர் வேன் நிக்கிறத பாக்குறான். அதை பாத்துக்கிட்டே நடந்து வந்துட்டு இருக்கும் போது ஒருத்தவன் தடுமாறி கீழே விழுகிற மாதிரி திங்ஸ் எல்லாம் கீழே போடுறான். அவனோட மூஞ்சிய பார்த்தா ஏதோ ஜோக்கர் மாதிரி இருக்கு. அவனை பார்த்துட்டு ஃபின்னு பயந்துகிட்டே நிக்கிறான். நான் பார்ட் டைமா ஒரு மெஜிஷியன் வேலை பார்த்துட்டு இருக்கேன் அப்படின்னு சொன்னோன்னே ஃபின்னும் சிரிச்சுக்கிட்டே பக்கத்துல வர்றான். அப்படி வரும்போது அந்த வேனுக்குள்ள பிளாக் கலர் பலூன்லாம் இருக்கிறத பாக்குறான். பார்த்துட்டு இருக்கும் போதே ஃபின்னோட முகத்துல ஒரு மயக்க மருந்து மாதிரி அடிக்கிறான். ஃபின்னு கையில எப்பவுமே ராக்கெட் மாதிரி ஒரு பெண் வச்சிருப்பான் இல்லையா, அதை வச்சு அந்த கடத்துறவன் கையிலே குத்தி கிழிக்கிறான். இருந்தாலும் ஃபின்னை தூக்கி அந்த காருக்குள்ள அடைச்சு போட்டுறான். அப்படியே அடுத்த சீன்ல ஃபின்னு முழிச்சு பாக்குறான். அவனுக்கு பக்கத்துல பயமுறுத்துற மாதிரி ஒரு மாஸ்க போட்டு ஒருத்தவன் உட்கார்ந்திருக்கான். அவனை பார்த்துட்டு பயப்பட ஆரம்பிக்கிறான். அப்போ அந்த மாஸ்க் போட்டவன் என்ன சொல்றான்னா, நீ ரொம்ப பயந்து போயிருக்கேன்னு எனக்கு தெரியும், அதே சமயம் வீட்டுக்கு போகணும் அப்படின்ற ஒரு எண்ணமும் உன்கிட்ட இருக்கு. என்னோட கைய நீ காயப்படுத்திட்ட, நீ இப்படி பண்ணதுக்காகவே உன் கழுத்தை நெரிச்சு கொல்லணும் போல இருக்கு, ஆனா நான் அப்படி பண்ண மாட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்றான். அந்த டயத்துல அவங்க இருக்கிற ரூமுக்கு வெளியில போன் ரிங் ஆகிற சவுண்ட் கேக்குது. நான் அந்த போனை போய் அட்டன் பண்ணிட்டு வரும்போது உனக்கு ஏதாவது சாப்பிடுறதுக்கு எடுத்துட்டு வரேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அங்க இருந்து போறான். போகும்போது அந்த ரூம் கதவையும் லாக் பண்ணிட்டு போயிடுறான். அந்த ரூமை சுத்தி பாக்குறான். அங்கேயே டாய்லெட்லாம் இருக்கு. அதை பார்த்துட்டு திரும்பும்போது அங்க ஒரு பிளாக் கலர் டெலிபோன் இருக்கு. அதை பார்த்தோன்னே சந்தோஷப்பட்டு ரிசீவரை எடுத்து காதுல வைக்கிறான். எதுவுமே கேட்கல.
போனோட வயர் பாத்தீங்கன்னா கட் ஆயிருக்கு. அதை பார்த்துட்டு ரொம்பவே நொந்து போய் அப்படியே படுத்துடுறான். அங்க கட் பண்ணா ஃபின்னோட தங்கச்சியை காமிக்கிறாங்க. ஃப்ரெண்டோட வீட்டுல தங்குறேன் அப்படின்ற மாதிரி சொன்னா இல்லையா, அங்க ஃபின்னோட அப்பா கால் பண்ணி அவன் காணாம போன விஷயத்த ஃபின்னோட தங்கச்சி கிட்ட சொல்றாரு. அதை கேட்டுட்டு ரொம்பவே ஷாக்ல அங்க இருந்து ஓடுறா. வீட்டுல போய் பார்த்தா போலீஸ்லாம் வந்து விசாரிச்சுக்கிட்டு இருக்காங்க. அங்க கட் பண்ணா நம்ம ஃபின்ன காமிக்கிறாங்க. அவன் தூங்கிக்கிட்டு இருக்கும் போது போன் ரிங் ஆகுற சவுண்ட் கேக்குது. வேகமா எந்திரிச்சு போய் அந்த பிளாக் போன் இருக்கு இல்லையா, அதோட ரிசீவர் எடுத்து காதுல வைக்கிறான். அந்த போனு நான் சின்ன வயசா இருக்கும் போதுல இருந்து ஒர்க் ஆகாது அப்படின்ற ஒரு குரல் கேக்குது. யாருன்னு திரும்பி பார்த்தா அந்த மாஸ்க் போட்டவன் இருட்டுல நிக்கிறான். அப்போ ஃபின் என்ன சொல்றான்னா, என்னைய நீ இங்க இருந்து வீட்டுக்கு போக விட்டினா நான் உன்னைய பத்தி யாருக்கிட்டையுமே எதுவுமே சொல்ல மாட்டேன் அப்படின்ற மாதிரி சொன்னோன்னா அவன் சிரிக்கிறான். அப்போ மறுபடியும் ஃபின் என்ன சொல்றான்னா, நீ இப்ப என்னைய விடல அப்படின்னா நான் சத்தம் போட்டு ஊரை கூட்டிடுவேன் அப்படின்ற மாதிரி சொல்றான். அப்போ அந்த மாஸ்க் போட்டவன் என்ன சொல்றான்னா, இந்த பேஸ்மெண்ட்டை நான் சவுண்ட் ப்ரூஃபோட டிசைன் பண்ணிருக்கேன், சோ நீ என்ன கத்துனாலும் வெளியில கேட்கவே கேட்காது அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அங்க இருந்து கிளம்புறான். அவன் அங்க இருந்து போனதுக்கு அப்புறம் என்ன காப்பாத்துங்க அப்படின்ற மாதிரி சொல்லி கத்துறான். ஆனா அந்த ரூமை விட்டு வெளியில கொஞ்சம் கூட சத்தம் கேட்கல. அந்த ரூம்ல ஒரு ஹைட்டான இடத்துல ஒரு ஜன்னல் இருக்கு. அந்த ஜன்னல்ல ஏறுறதுக்கு ட்ரை பண்றான், அவனால முடியல. அப்படியே டயர்ட்ல தூங்கிட்டு இருக்கும் போது சடனா அந்த மாஸ்க் போட்டவன் பக்கத்துல உட்காந்துருக்கத பார்த்து அந்த ஃபின்னு பயந்தே போறான். அப்போ ஃபின் என்ன கேக்குறான்னா, எனக்கு ரொம்பவே பசிக்குது, சாப்பிட ஏதாவது இருந்தா கொடு அப்படின்ற மாதிரி கேக்குறான். அதுக்கு அவன் என்ன சொல்றான்னா, இப்போதைக்கு என்னால உனக்கு சாப்பாடு எடுத்துட்டு வர முடியாது, அதுக்கு நீ கொஞ்சம் வெயிட் பண்ணணும் அப்படின்ற மாதிரி சொல்றான். அப்புறம் எதுக்கு இங்க வந்த அப்படின்ற மாதிரி ஃபின்னு கேட்கும்போது, உன்னைய பார்க்கணும் போல தோணுச்சு, அதனாலதான் இங்க வந்தேன் அப்படின்ற மாதிரி சொல்றான். ஃபின்னுக்கு ஒண்ணுமே புரியல. அவனும் அந்த பேஸ்மெண்டோட டோரை க்ளோஸ் பண்ணிட்டு அங்க இருந்து கிளம்புறான். அவன் அந்த பக்கம் போனதுக்கு அப்புறம் ஃபின்னு மறுபடியும் பெட்ல படுத்திருக்கான். அந்த டயத்துல சடனா அந்த போன் ரிங் ஆகுது. மனசுல கொஞ்சம் பயத்தோட அந்த போன் அட்டன் பண்ணி யாருன்னு கேக்குறான். அந்த பக்கம் இருந்து யார் பேசுறா அப்படின்னா, ஃபர்ஸ்ட் சீன்ல இவன் கூட பேஸ்பால் விளையாண்டான் இல்லையா, அதே ப்ரூஸ் தான் இப்ப பேசிக்கிட்டு இருக்குது. அதாவது அந்த ப்ரூஸ் இந்த மாஸ்க் போட்டவன் கையால செத்து போயிருக்கான். அவன் இப்போ செத்து போய் ஆவியா வந்து அந்த போன்ல பேசிக்கிட்டு இருக்கான். அப்போ ஃபின்னு கொஞ்சம் பயப்படுறான். அதுக்கப்புறம் மனசுல தைரியத்தை வர வச்சு அந்த ப்ரூஸ் கிட்ட எதுக்காக கால் பண்ணன்னு கேட்கும்போது அவன் என்ன சொல்றான்னா, அங்க டாய்லெட் போற ஏரியா கிட்ட ஒரு டைல்ஸ் பேத்து வச்சிருக்கேன், அந்த டைல்ஸுக்கு கீழே தோண்ட ஆரம்பிச்சேன், ஆனா எனக்கு டைம் பத்தல, நீ வேணாலும் அதை ட்ரை பண்ணி பாரு, அப்படி ட்ரை பண்ணினா இந்த பில்டிங்கை விட்டு வெளியில போறதுக்கு உனக்கு அதிகமான வாய்ப்பு இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு போனை கட் பண்ணிடுறான். அப்படி அங்க கட் பண்ணா ஃபின்னோட தங்கச்சி இருக்கா இல்லையா, அவளை காமிக்கிறாங்க. அவளுக்கு அவளோட அண்ணன் ஏதோ ஒரு வீட்டுல இருந்து ஹெல்ப்னு கத்துற மாதிரி அவ கனவு காண்றா. அப்படியே முழிச்சவ நைட் டைம்னு கூட பார்க்காம அப்படியே சைக்கிள் எடுத்துக்கிட்டு அவ கனவுல கண்ட வீடு எங்கேயாவது இருக்கா அப்படின்ற மாதிரி தேடிக்கிட்டு இருக்கா. அப்படியே ஃபின்ன காமிக்கிறாங்க. அந்த ப்ரூஸ் சொன்ன மாதிரி அந்த இடத்த தோண்ட ஆரம்பிக்கிறான். பெருசாவும் தோண்டிடுறான். தோண்டின மண்ணெல்லாம் இருக்கும் இல்லையா, அதெல்லாம் எடுத்து டாய்லெட்ல போட்டு ஃபிளஷ் பண்ணிடுறான். அப்படியே அவன் தோண்டின இடத்துல ஒரு மேட்டை போட்டு மூடி வச்சிடுறான். டயர்ட்ல அப்படியே படுத்து தூங்கிடுறான். அப்படியே அடுத்த நாள் காலையில ஆகுது. பேஸ்மெண்டோட டோரை திறந்துட்டு அந்த மாஸ்க் போட்டவன் வர்றான். வரும்போது ஃபின்னுக்கு சாப்பிடுறதுக்கு சாப்பாடுலாம் எடுத்துட்டு வர்றான். நீ ரொம்பவே டயர்டா இருப்ப, இந்த சாப்பாடை சாப்பிடு அப்படின்னு சொல்லிட்டு அங்க வச்சுட்டு அங்க இருந்து போகும்போது அந்த டோரை சாத்திட்டு லாக் பண்ணாம போறான். அதை கவனிச்ச ஃபின்னு அந்த டோரை திறக்க ட்ரை பண்ணும்போது கரெக்டா அந்த போன் ரிங் ஆகுது. அந்த போன் அட்டன் பண்ணோன்னே அந்த போன்ல என்ன சொல்றான்னா, அந்த கதவை திறந்து பேஸ்மெண்ட்டை விட்டு மேல போகாத அப்படின்ற மாதிரி சொல்றான். ஏன் இப்படி சொல்ற அப்படின்ற மாதிரி ஃபின்னு கேட்டோன்னே, அது உனக்கு வச்சிருக்கிற ட்ராப்பு, அதனால நீ மேல போகாத அப்படின்ற மாதிரி சொல்றான். என்கிட்ட யார் பேசுறது, ப்ரூஸா அப்படின்ற மாதிரி ஃபின்னு கேக்குறான். நான் ப்ரூஸ் கிடையாது, இந்த ஏரியால பேப்பர் போடுற பையன் அப்படின்ற மாதிரி சொல்றான். அதாவது அந்த மாஸ்க் போட்டவனால கொல்லப்பட்ட இன்னொரு பையன். அப்போ ஃபின் என்ன கேக்குறான்னா, இன்கேஸ் இந்த பேஸ்மெண்ட்டை விட்டு நான் மேல போனேன்னா என்ன நடக்கும் அப்படின்ற மாதிரி கேக்குறான். நீ அப்படி மேல போனீன்னா அவன் ரெடியா பெல்ட்டோட உட்காந்துருப்பான், நீ தப்பிக்க ட்ரை பண்றதா சொல்லி உன்னைய அந்த பெல்ட்டை வச்சு சாகுற வரைக்கும் அடி அடின்னு அடிப்பான் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு போனை கட் பண்ணிடுறான். நம்ம ஃபின் இருக்கா இல்லையா, அந்த பேஸ்மெண்டோட கதவை திறந்து மேல போய் எட்டி பாக்குறான். அந்த மாஸ்க் போட்டவன் ரெடியா பெல்ட்டோட உட்காந்துருக்கான். அப்போ ஃபின் என்ன பண்றான்னா, மறுபடியும் அந்த பேஸ்மெண்ட்டுக்கே வந்து கதவை சாத்திடுறான். அவன் கொடுத்த அந்த சாப்பாடையும் சாப்பிட்டுட்டு அங்க உட்காந்துட்டு இருக்கும் போது மறுபடியும் கால் வருது. முன்னாடி பேசினா இல்லையா, அதே பேப்பர் போடுற பையன் தான். அவன் என்ன சொல்றான்னா, உனக்கு ஆப்போசிட்ல இருக்க செவத்துக்கு கீழே ஒரு பெரிய கேபிள ஒளிச்சு வச்சிருக்கேன், அந்த கேபிள வச்சு அங்க மேல இருக்கு இல்லையா அந்த ஜன்னல்ல ஏற ட்ரை பண்ணு அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு கட் பண்றான். அப்படியே அந்த பக்கம் பாத்தீங்கன்னா அந்த ஃபின்னோட தங்கச்சி இருக்கா இல்லையா, அவ தூங்கிட்டு இருக்கும் போது அவளுக்கு ஒரு கனவு வருது. அந்த பேப்பர் போடுற பையன் அவளோட கனவுல வர்றான். அவன் அப்படியே பேப்பர் போட்டுக்கிட்டே இருக்கும்போது அந்த பிளாக் கலர் வேன்ல அந்த மாஸ்க் போட்டவன் கடத்திட்டு போயிடுறான். அதுக்கப்புறம் ஃபின்னு ஒரு வீட்டுக்கு முன்னாடி நின்னு கத்துற மாதிரி ஒரு கனவு கண்டா இல்லையா, அதே வீட்டுக்கு முன்னாடி அந்த மாஸ்க் போட்டவனு நின்னு சிரிச்சுக்கிட்டு இருக்கான். அங்க கட் பண்ணா பேஸ்மெண்ட்ல உள்ள ஃபின்ன காமிக்கிறாங்க. அந்த பேப்பர் போடுற பையன் சொன்ன மாதிரியே அங்க ஒளிச்சு வச்சிருந்த கேபிள் எடுத்து மேல உள்ள ஜன்னல் கம்பியில போட்டு அந்த கேபிளோட சப்போர்ட்டோட அவன் மேல ஏறுறான். மேல ஏறி அந்த ஜன்னலோட கொக்கியை ஓபன் பண்ணலாம்னு ட்ரை பண்ணும்போது இவன் அந்த கேபிளை போட்டு லாக் பண்ணி ஏறினா இல்லையா, அந்த ஜன்னல் கம்பி புடுங்கிட்டு கீழே விழுந்துருது. அந்த பேப்பர் போடுற பையன் சொன்ன பிளானு இங்கே ஃபெயிலியர் ஆயிடுச்சு. அடுத்த சீன்ல ஃபின்னோட தங்கச்சி இருக்கா இல்லையா, அவங்க அப்பா கிட்ட அவளுக்கு வர்ற கனவை பத்தி சொல்லலாம் அப்படின்ட்டு அவன் கிட்ட போறா. அப்போ அவன் என்ன சொல்றான்னா, உன்ன மாதிரியே உங்க அம்மாவும் எப்பவுமே அவளுக்கு வர்ற கனவுகளை பத்தியே பேசிட்டு இருப்பா, அதெல்லாம் நிஜத்திலையும் நடக்குது அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருப்பா. இப்படியே அவ பேசி பேசி நம்ம கூட இல்லாமையே போயிட்டா. அந்த மாதிரி உனக்கும் ஆயிடக்கூடாது அப்படின்னு தான் நான் உன்னைய திட்டுறேன், அடிக்கிறேன், நான் கண்டிக்கிறது எல்லாமே உன்னோட ஃபியூச்சருக்காக தான் அப்படின்ற மாதிரி சொல்றான். அப்ப அவ என்ன சொல்றான்னா, சரி நான் கனவை பத்தி பேசல, பின்ன நாம கண்டுபிடிக்கணும், அதுக்கு நீங்க ஹெல்ப் பண்ணுங்க அப்படின்ற மாதிரி சொல்றா. அவளும் அவளோட அப்பாவும் கார்ல ஃபின்னை தேடி போயிட்டு இருக்காங்க. ஃபின்னோட தங்கச்சி ஒவ்வொரு வீட்டு வாசலையும் பாத்துக்கிட்டே வர்றா. ஏன்னா அவளோட கனவுல வந்து வீடு எங்கேயாச்சும் தெரியுதா அப்படின்ற மாதிரி தேடிக்கிட்டே போறா.
அப்படியே அடுத்து என்ன காமிக்கிறாங்கன்னா, அந்த ஏரியால உள்ள எல்லா வீட்லயுமே போலீஸ் எல்லாம் விசாரிச்சுக்கிட்டு இருக்கு. அப்படி விசாரிக்கும் போது ஒரு வீட்டு கதவை தட்டுறானுங்க. அந்த வீட்டுக்குள்ள நாய் குலைக்குது. ஒருத்தவன் கதவை திறக்கிறான். அப்ப போலீஸ் ஃபின்னோட போட்டோவை காமிச்சு இந்த பையனை எங்கேயாவது பாத்திருக்கீங்களா அப்படின்ற மாதிரி கேக்குறாங்க. அப்போ அவன் என்ன சொல்றான்னா, நீங்க வீட்டுக்குள்ள வாங்க, இது விஷயமா உங்கள்ட்ட பேசணும் அப்படின்ற மாதிரி சொல்றான். உள்ள போனா இந்த கேஸ் டீடைல்ஸ் எல்லாத்தையுமே கலெக்ட் பண்ணி வச்சிருக்கான். அப்போ அவன் என்ன சொல்றான்னா, என்னோட பேரு மேக்ஸ், இந்த சின்ன பசங்கள்லாம் காணாம போனதுல இருந்து இந்த கேஸ ஃபாலோ பண்ணிக்கிட்டே இருக்கேன். அதுல நான் கண்டுபிடிச்சது என்னன்னா, இந்த பசங்க எல்லாருமே இந்த ஏரியாவை சேர்ந்தவங்க தான். அவங்க ஸ்கூலுக்கு போயிட்டு வீட்டுக்கு திரும்பி போகும்போது தான் கடத்தப்பட்டிருக்காங்க. ராபின் மட்டும் அப்படி கிடையாது, அவனை ஒரு ஷாப்பிங் மாலுக்கு வெளியில வச்சு கடத்திருக்கான். இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது கடத்தினவன் இந்த ஏரியால தான் எங்கேயோ இருக்கான் அப்படின்ற மாதிரி சொல்றான். அப்போ போலீஸ் என்ன கேக்குறாங்கன்னா, உன்னைய இந்த ஏரியால பார்த்ததே இல்லையே, நீ யாரு அப்படின்ற மாதிரி கேக்குறானுங்க. அவன் என்ன சொல்றான்னா, எனக்கு சொந்த ஊரு இது கிடையாது, இது என்னோட பிரதரோட வீடு, நான் இங்க கெஸ்டா வந்திருக்கேன் அப்படின்ற மாதிரி சொல்றான். அந்த டேபிள்ல ஒரு போதைப் பொருள் இருக்கதை பாக்குறானுங்க. இவன் ஏதோ போதையை போட்டு உளறான் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்பிடுறானுங்க. போலீஸ் எல்லாம் இவனை நம்பாம போனதுக்கு அப்புறம் ஒரு சோஃபால உட்கார்றான். அப்படியே கேமரா கீழே போகுது. அந்த வீட்டோட பேஸ்மெண்ட்ல தான் நம்ம ஃபின் இருக்கான். அவன் அந்த டைல்ஸுக்கு கீழே தோண்ட ஆரம்பிச்சான் இல்லையா, அதை இப்போ நல்லாவே ஆழமா தோண்டி இருக்கான். சடனா யாரோ வர்ற மாதிரி சத்தம் கேக்குது. இவன் வேகமா ஓடி போய் அந்த பெட்ல படுத்து தூங்குற மாதிரி ஆக்ட் பண்றான். அப்போ அந்த மாஸ்க் போட்டவன் சாப்பாடோட உள்ள வர்றான். உள்ள வந்தவன் என்ன சொல்றான்னா, உன்னோட பேர் என்ன அப்படின்ற மாதிரி கேக்குறான். அவன் ஃபின்னு சொல்லாம பேரை மாத்தி சொல்றான். அந்த மாஸ்க் போட்டவன் கையில ஒரு நியூஸ் பேப்பர் எடுத்து அவன் பக்கத்துல தூக்கி எறிறான். அதுல அவன் பேரெல்லாம் போட்டிருக்கு. அப்போ என்ன சொல்றான்னா, உன்னைய நான் வெளியில விடலான்னு பார்த்தேன், ஆனா நீ பொய் சொன்னதுனால உன் மேல வச்சிருக்க நம்பிக்கை எல்லாமே போச்சு. நான் கேட்கும் போது கரெக்டா உன் பேரை சொல்லியிருந்தீன்னா இந்நேரம் நீ வீட்டுக்கு போயிருப்ப அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு கதவை சாத்திட்டு போறான். ஆனா லாக் பண்ணல. கொஞ்ச நேரம் கழிச்சு அந்த மாஸ்க் போட்டவனை காமிக்கிறாங்க. அவன் பெல்ட்டை கையில வச்சுக்கிட்டு ரெடியா உட்காந்துருக்கான். அதாவது உன்னைய வெளியில விடுறேன் அப்படின்ற மாதிரி பேசினது எல்லாமே நம்ம ஃபின்னை மேல வர வைக்கிறதுக்காக தான். அப்போ அந்த பிளாக் போன்ல ஒரு கால் வருது. அட்டன் பண்ணும்போது அந்த மாஸ்க் போட்டவனால கொல்லப்பட்ட ஒரு பொண்ணு பேசுறா. அப்போ ஃபின் என்ன கேக்குறான்னா, என்ன ஏன் இன்னும் கொல்லாம வச்சிருக்கான் அப்படின்ற மாதிரி கேக்குறான். அதுக்கு அவன் என்ன சொல்றான்னா, ஏன்னா நீ இன்னும் அவன் நினைக்கிற கேம் விளையாட ஆரம்பிக்கல, நீ இப்போ மேல போனீன்னா அவன் உன்னைய அடிப்பான், அப்போ அந்த கேம் முடிஞ்சிரும். நீ பேஸ்மெண்ட்டை விட்டு மேல போகாம இருந்தீன்னா அவன் உன்னைய அடிக்கவும் மாட்டான் கொல்லவும் மாட்டான், அவனால அடுத்த கட்டத்துக்கு போக முடியாது அப்படின்ற மாதிரி சொல்றா. அப்படி சொல்லிட்டு என்ன சொல்றான்னா, அவன் இப்போ ஒரு சேர்ல மேல உட்காந்துருக்கான், இன்னும் கொஞ்ச நேரத்துல அவன் தூங்கிடுவான், அப்பதான் நீ மேல போகணும். ஆனா மேல போனதுக்கு அப்புறம் வீட்டை விட்டு வெளியில போகணும்னா அந்த டோர்ல ஒரு செக்யூரிட்டி லாக் போட்டிருப்பான், அந்த டோரோட பாஸ்வேர்டை உன்னோட வலது பக்கத்துல உள்ள செவத்துல எழுதி வச்சிருக்கேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு கட் பண்றா. இவனும் அந்த செவத்துல போய் பாக்குறான். அந்த பொண்ணு சொன்ன மாதிரியே ஒரு நம்பர் எழுதிருக்கு, அதை நோட் பண்ணிக்கிறான். அப்படியே நடுராத்திரி ஆகுது. மறுபடியும் ஒரு போன் கால் வருது. அதே பொண்ணுதான். அப்ப அவன் என்ன சொல்றான்னா, இப்போ அந்த மாஸ்க் போட்டவன் அந்த சேர்லயே உட்காந்து தூங்கிக்கிட்டு இருக்கான், இந்த டைம் நீ போனாதான் கரெக்டா இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்றா. மெதுவா மேல போய் பாக்குறான். அப்படியே அந்த மாஸ்க் போட்டுக்கிட்டு சேர்ல உட்காந்து தூங்கிட்டு இருக்கான். மெதுவா எந்த சத்தமும் போடாம அவனை கிராஸ் பண்ணி ஃபின்னு போயிடுறான். வீட்டோட மெயின் டோர் கிட்ட போய் பாக்குறான். அந்த பொண்ணு சொன்ன மாதிரியே செக்யூரிட்டி லாக் போட்டிருக்கு. அவன் அந்த சவத்துல பார்த்த நம்பரை அதுல போடுறான். கரெக்டா அந்த பாஸ்வேர்டை போட்டோன்னே அந்த பூட்டு ஓபன் ஆகுது. அப்படி ஓபன் பண்ணும்போது சத்தம் வந்துருது. அவன் அங்க வளர்க்குற நாய் குலைக்க ஆரம்பிக்குது. இவனும் கதவை திறந்துகிட்டு வெளியில ஓட ஆரம்பிக்கிறான். அந்த டயத்துல அந்த மாஸ்க் போட்டவன் இருக்கான் இல்லையா, தூக்கத்துல இருந்து முழிக்கிறான். இவன் தப்பிச்சு ஓடுறத பார்த்து அந்த பிளாக் கலர் வேன் எடுத்துக்கிட்டு பின்னாடியே துரத்தி வர்றான். ஃபின்னு பாத்தீங்கன்னா ஹெல்ப் ஹெல்ப்னு சொல்லிட்டு கத்திக்கிட்டே ஓடி வர்றான். அந்த ஏரியால உள்ள எல்லாருமே லைட்டை போட ஆரம்பிக்கிறாங்க. ஒரு கட்டத்துல ஃபின்னை லாக் பண்ணி கழுத்துல கத்திய வச்சுட்டு, இதுக்கு மேல உன்கிட்ட இருந்து சத்தம் கேட்டுச்சுன்னா உன் கழுத்துல கத்தி இறக்கிடுவேன் அப்படின்ற மாதிரி சொல்லி மிரட்டுறான். அப்படியே கட் பண்ணா மறுபடியும் அந்த பேஸ்மெண்ட்டுக்குள்ள ஃபின்னை அடைச்சு போட்டுறான். என்ன பண்றதுன்னே தெரியல. செத்து போனவனுங்கெல்லாம் இவனுக்கு தப்பிக்க ஐடியா கொடுத்தானுங்க, எதுவுமே ஒர்க் அவுட் ஆகல. அப்போ மறுபடியும் ஒரு கால் வருது. ரொம்பவே கடுப்பான ஃபின்னு போன் அட்டன் பண்ணி, நீங்க எல்லாரும் சொல்ற பிளான் எதுவுமே ஒர்க் அவுட் ஆக மாட்டேங்குது அப்படின்ற மாதிரி சொல்லி அழுகுறான். அப்போ அந்த போன்ல என்ன வாய்ஸ் கேக்குதுன்னா, என்னால உன்னை பார்க்க முடியுது, நீ இப்போ அழுகுறத நிப்பாட்டு, இன்னைக்கு தான் கடைசி நாள், எப்பவும் சண்டை போடுறதுக்கு பயப்படாத அப்படின்ற மாதிரி சொல்றான். யாருன்னு பார்த்தா இவனோட ஃப்ரெண்டு ராபின். அவன் அந்த போன்லயே அவனுக்கு சண்டை போடுறதுக்கு கத்து கொடுக்குறான். கடைசி என்ன சொல்றான்னா, உன் கையில இருக்கிறது தான் உனக்கு ஆயுதம், அந்த ஆயுதத்தை நீ தயார் பண்ணு அப்படின்ற மாதிரி சொல்றான். என்னன்னு பார்த்தா அந்த போனோட ரிசீவரு. அப்படியே அங்க கட் பண்ணா ஃபின்னோட தங்கச்சிக்கு கனவுல சில விஷயங்கள்லாம் தெரியுது. ஒரு வீட்டோட டோர் நம்பர் தெரியுது. அந்த வீட்டுக்கு முன்னாடியே ஒரு பட்டு போன மரம் இருக்கு. டக்குன்னு முழிச்சு சைக்கிள் எடுத்துக்கிட்டு அந்த ஏரியா ஃபுல்லா சுத்தி வர்றா. அப்படி அவ வந்துகிட்டு இருக்கும் போதே ஃபின்னோட போன்ல பேசினானுங்க இல்லையா, அவனுங்கெல்லாம் ஆவியா வந்து ஃபின்னோட தங்கச்சிக்கு முன்னாடி வந்து நிக்கிறானுங்க. அவனுங்களை பார்த்த பயத்துல சைக்கிளோட கீழே விழுந்துடுறா. மெதுவா எந்திரிச்சு திரும்பி பாக்குறா. அவளோட கனவுல பார்த்தா அதே வீடு அங்க இருக்கு. வேகமா அங்க இருந்து கிளம்பி போய் முன்னாடி இவளை பார்க்க வந்தானுங்கல்ல ரெண்டு போலீஸ், அவனுங்களுக்கு கால் பண்ணிடுறா. அங்க கட் பண்ணா அந்த மேக்ஸ்னு ஒருத்தவன் போலீஸ் கிட்ட பைத்தியம் மாதிரி உளர்னான் இல்லையா, அவன் அந்த ஏரியா மேப்பை பார்த்து ஒரு விஷயத்தை கண்டுபிடிக்கிறான். என்னன்னா, அவன் கலெக்ட் பண்ண எவிடன்ஸ் எல்லாத்தையுமே வச்சு பார்க்கும்போது கடத்தப்பட்ட பசங்கள்லாம் இந்த வீட்டுல தான் இருக்க முடியும் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு அந்த வீட்டோட பேஸ்மெண்ட் கதவை திறக்கிறான். அவன் நினைச்ச மாதிரியே அங்க ஃபின் இருக்கிறத பாக்குறான். அப்ப என்ன சொல்றான் அப்படின்னா, என்னோட பிரதர் எனக்கு தெரியாம ஏதோ பண்றான்னு எனக்கு நல்லாவே தெரியும், ஆனா இப்படி பண்ணுவான்னு நான் எதிர்பார்க்கல அப்படின்ற மாதிரி சொல்றான். உடனே ஃபின் என்ன சொல்றான்னா, போலீஸ்க்கு கால் பண்ணுங்க, இல்லைன்னா என்னோட அப்பாக்கு கால் பண்ணுங்க அப்படின்ற மாதிரி சொல்லிக்கிட்டே இருக்கும்போது அந்த மேக்ஸ் என்ன சொல்றான்னா, பதட்டப்படாம இரு, அவன் இந்த வீட்லயே இல்ல, நீ பயப்படாத அப்படின்ற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கும்போதே அப்போ அந்த மாஸ்க் போட்டவன் அவனோட பின்னாடியே கோடாலியை வச்சு ஒரே போடா போட்டு கொன்றுவான். அதை பார்த்த ஃபின்னு ரொம்பவே பயந்து போயிடுறான். அப்போ அந்த மாஸ்க் போட்டவன் என்ன சொல்றான்னா, எல்லாருக்கும் நான் கத்தி தான் யூஸ் பண்ணிருக்கேன், ஆனா நீ எனக்கு ஸ்பெஷல், அதனால நான் உன்னை கொல்றதுக்கு கோடாலியை வாங்கிட்டு வந்திருக்கேன் அப்படின்ற மாதிரி சொல்றான். ஃபின்ன அந்த கோடாலியால வெட்டுறதுக்கு போறான். அவன் அங்க இருந்து தப்பிச்சு அங்க உள்ள டாய்லெட் பக்கத்துல போயிடுறான். அவனை ஃபாலோ பண்ணிக்கிட்டே பின்னாடி வரும்போது இவன் குழியெல்லாம் நோண்டி வச்சிருந்தான் இல்லையா, அந்த குழியில டிராப் மாதிரி செட் பண்ணிருக்கான். அப்போ என்ன ஆகுதுன்னா, மாஸ்க் போட்டவன் அங்க கால் வச்சோன்ன அந்த டிராப்ல கால் உடைஞ்சு மாட்டிக்கிறான். அப்போ ஃபின் என்ன பண்றான்னா அந்த போனோட ரிசீவரை வச்சு அவனை அடி அடின்னு அடிக்கிறான். அந்த டயத்துல ஃபின்னோட தங்கச்சி அந்த கனவுல பார்த்த வீட்டுக்கு போலீஸோட வந்துடுறா. அவனுங்களும் அந்த வீட்டோட கதவை உடைச்சு வீடு ஃபுல்லா சர்ச் பண்ணிட்டு இருக்கானுங்க. அப்படியே பேஸ்மெண்ட்டை காமிக்கிறாங்க. ஃபின்னு அவனை அடிச்சுக்கிட்டு இருக்கும் போதே அந்த மாஸ்க் போட்டவன் மயக்கமான மாதிரி அப்படியே இருக்கிறான். பக்கத்துல போய் பார்க்கும்போது டக்குன்னு அவன் கழுத்தை பிடிச்சிடுறான். அப்போ ஃபின் என்ன பண்றான்னா அவன் மூஞ்சில மாஸ்க் போட்டிருந்தான் இல்லையா, அதை கலட்டுறான். அப்படி அவன் பண்ணோன்ன மூஞ்சி வெளியில தெரியக்கூடாது அப்படின்ட்டு மூஞ்சிய மறைச்சுக்கிறான். அந்த டயத்துல ஃபின் என்ன பண்றான்னா அந்த போன் ரிசீவரோட வயர் இருக்கு இல்லையா, அதை எடுத்து அவன் கழுத்துல போட்டு நெரிக்கிறான். சாகுற நிலைமைக்கு போயிடுறான். தூரத்துல அந்த பிளாக் போன் ரிங் ஆகுது. அந்த ரிசீவர் எடுத்து அந்த மாஸ்க் போட்டிருந்தான் இல்லையா, அவன் காதுல வைக்கிறான். அப்போ செத்து போன பசங்க எல்லாம் என்ன சொல்றான் அப்படின்னா, எங்களால பண்ண முடியாதத ஃபின்னு எங்களுக்காக பண்ணிருக்கான், உனக்காக நாங்க காத்துக்கிட்டு இருக்கோம், சீக்கிரம் வா அப்படின்ற மாதிரி சொல்லி போனை கட் பண்றானுங்க. அப்படியே அவனும் செத்து போயிடுறான். அந்த இடத்துல கட் பண்றாங்க. போலீஸ் எல்லாம் வீட்டுக்குள்ள வந்து தேடிட்டு இருந்தாங்க இல்லையா, அவங்க ஒரு விஷயத்தை கவனிக்கிறாங்க. அந்த வீட்டுல பேஸ்மெண்ட் போறதுக்கான டோரை மறைச்சு வச்சிருக்கானுங்க. அந்த டோரை ஓபன் பண்ணி போலீஸ் எல்லாம் இறங்கி வந்துட்டு இருக்காங்க. இந்த சைடு ஃபின் என்ன பண்றான்னா அந்த பேஸ்மெண்ட் டோரை ஓபன் பண்ணி படியில ஏற ஆரம்பிக்கிறான். கீழே இறங்கி வந்து அந்த போலீஸ் எல்லாம் பாக்குறாங்க. அந்த பேஸ்மெண்ட் ஃபுல்லா மண்ணா இருக்கு. அதாவது ஃபின் அடைச்சு வச்சிருந்தான் இல்லையா, அந்த பேஸ்மெண்ட் கிடையாது. இதுக்கு முன்னாடி அவனால கொல்லப்பட்ட பசங்களை எல்லாத்தையுமே புதைச்சு வச்சிருக்க இடம். அப்படியே நம்ம ஃபின்ன காமிக்கிறாங்க. அவன் அந்த பேஸ்மெண்ட்டை விட்டு மேலே ஏறி கதவை திறந்து வெளியில வர்றான். அதாவது போலீஸ் எல்லாம் தேடிக்கிட்டு இருக்காங்க இல்லையா ஒரு வீடு, அந்த வீட்டுக்கு அப்படியே ஆப்போசிட் வீட்டுல இருந்து ஃபின்னு இறங்கி வர்றான். அத அவனோட தங்கச்சியும் பாத்துடுறா. ஓடி வந்து அவனை கட்டி பிடிச்சி அழுவுறா. அந்த இடத்துக்கு ஃபின்னோட அப்பாவும் வந்துடுறாரு. அப்ப அங்க உள்ள போலீஸ்லாம் பிரஸுக்கு பேட்டி கொடுக்குறாங்க. அதுல என்ன சொல்றாங்கன்னா, இந்த ஏரியாவுல காணாம போன 5 பசங்களோட டெட் பாடிஸ நாங்க கண்டுபிடிச்சிட்டோம். இந்த பசங்களை எல்லாம் கடத்தினவனுக்கு 2 வீடு இருக்கு. ஒரு வீட்டுல கடத்தப்பட்ட பசங்களை உயிரோட வச்சிருந்திருக்கான், இன்னொரு வீட்டோட பேஸ்மெண்ட்ல அந்த பசங்களை கொன்னு புதைச்சு வச்சிருக்கான் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அப்படியே கட் பண்ணா நம்ம ஃபின் இருக்கான் இல்லையா, மறுபடியும் ஸ்கூலுக்கு வர்றான். அந்த ஸ்கூல் பசங்கெல்லாம் இவனை ஒரு ஹீரோ மாதிரியே பார்க்க ஆரம்பிக்கிறாங்க. அந்த இடத்துல அப்படியே அந்த படத்தை முடிக்கிறாங்க. இதுதான் the black போனோட கதை. இந்த படமும் நான் இந்த கதையை சொல்ற விதமும் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. இந்த வீடியோவை உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. சின்னதா லைக் பண்ணுங்க. உங்களோட கருத்துக்களை கமெண்ட்ல ஷேர் பண்ணுங்க. அடுத்த வீடியோவில் சந்திக்கும் வரை நன்றி.